ஐயா, நீங்க கடந்த ஆட்சி காலத்துல வந்து நீங்க எதுவுமே பண்ணல, அதாவது எம்பிவே காணோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு விமர்சனங்கள்லாம் எழுந்துட்டு இருக்கு. சோ அதை வந்து நீங்க எப்படி பாக்குறீங்க, என்ன மாதிரி மக்களுக்கு சொல்ல நினைக்கிறீங்க? வணக்கம் மக்களே, திருப்பூர் பாராளுமன்ற தொகுதி இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி வேட்பாளரான கே சுப்பராயன் அண்ணாவை தான் இன்னைக்கு நம்ம வந்து மீட் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த எலெக்ஷனை பொறுத்த வரைக்கும் அவர் என்னென்ன பண்ண போறாரு, இதுக்கு முன்னாடி என்னென்னலாம் பண்ணியிருக்காருங்கிறத இந்த வீடியோல பார்க்க போறோம். முதல்ல வந்து அவரை பத்தின ஒரு சின்ன இன்ட்ரோ மட்டும் கொடுத்துருவாரு.
இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் திருப்பூர் நாடாளுமன்ற தொகுதியின் வேட்பாளர். கடந்த முறை ஐந்தாண்டு காலம் நாடாளுமன்ற உறுப்பினராக இந்த தொகுதியிலிருந்து தேர்ந்தெடுக்கப்பட்டிருந்தேன். தற்போது மீண்டும் இந்த தொகுதியில் போட்டியிடுகிறேன்.
ஐயா, நீங்க கடந்த ஆட்சி காலத்துல வந்து நீங்க எதுவுமே பண்ணல, அதாவது எம்பிவே காணோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு விமர்சனங்கள்லாம் எழுந்துட்டு இருக்கு. ஸோ அதை வந்து நீங்க எப்படி பாக்குறீங்க, என்ன மாதிரி மக்களுக்கு சொல்ல நினைக்கிறீங்க?
இப்படி விமர்சனம் செய்கின்றவர்கள் ஒரு மக்களவை உறுப்பினர் என்ன செய்ய வேண்டும் என்ற அரசியல் சட்டம் வகுத்து வரையறுத்து காட்டியிருக்கிறதோ அதை பற்றிய அறியாமல் இருந்து அறியாமையிலிருந்து தான் அப்படி சொல்லுகிறார்கள் என்பது என்னுடைய தெளிவான கருத்து. செய்த பணிகளை சொல்லுவது என்பது எங்கள் இயல்பில்லை. ஆனால் செய்த பணிகள் என்ன என்பதை சொல்ல வேண்டிய நிர்பந்தத்தை இந்த அவதூறு பிரச்சாரங்கள் ஏற்படுத்தின. மக்கள் பணிகள் நூறு என்ற அடிப்படையில் ஒரு புத்தகத்தை வெளியிட்டோம். ஒரு எம்பி சட்டம் இயற்றுகிற அவைக்கு செல்ல வேண்டியவர். சட்டம் இயற்றுகிற போது விவசாயிகள் அல்லது தொழிலாளர்கள் அல்லது இதர பொதுமக்கள் தரப்பினருக்கு எதிராக சட்டம் வருகிற போது, சட்ட மசோதா தாக்கல் செய்யப்பட்டு படுகிற போது எம்பி என்ன செய்தார் என்பதுதான் கவனிக்க வேண்டியது. ஜனநாயக விரோத சட்டங்கள் வந்தால் எதிர்ப்பதும், அரசியல் சட்ட அடிப்படைகளுக்கு விரோதமான சட்ட மசோதா மசோதாக்கள் வந்தால் எதிர்ப்பதும், மக்கள் விரோத நடவடிக்கையில் அரசு ஈடுபட்டால் அதை எதிர்ப்பதும் தான் ஒரு நாடாளுமன்ற உறுப்பினருடைய கடமை. அந்த கடமை முற்ற முழுக்க நான் நிறைவேற்றியிருக்கிறேன். பொதுவாக எம்பி எங்கே என்று என்னை மட்டுமில்லை, முப்பத்தி எட்டு திமுக கூட்டணி எம்பிக்கள் தொகுதிகளிலும் இந்த பிரச்சனையை ஒரு அரசியல் உள்நோக்கத்தோடு யாரோ ஒரு சக்தி திட்டமிட்டு பரப்பி இருக்கிறது. இந்த புத்தகம் வெளியிட்டு எல்லா தொகுதிகளுக்கும் கொடுத்திருக்கிறோம். இதை கொடுக்க வேண்டிய அவசியம் நேர்ந்ததே அடிப்படைகளற்ற, காணவில்லை, ஒன்றுமே செய்யவில்லை என்ற அவதூறு பிரச்சாரத்தின் அடிப்படையில் இவற்றை வெளியிட வேண்டிய நிர்பந்தம் எனக்கு ஏற்பட்டது என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
திருப்பூர்ல வந்து அதிகமா முதல் தலைமுறை வாக்காளர்கள் இருக்காங்க, நம்ம பக்கத்துலயே வந்து அதிகமா முதல் தலைமுறை வாக்காளர்கள் இருக்காங்க. சோ அவங்களுக்காக நீங்க என்ன சொல்ல நினைக்கிறீங்க?
முதல் தலைமுறை வாக்காளர்கள் புரிந்து கொள்ள வேண்டிய ரெண்டு விஷயத்தை நான் குறிப்பிட விரும்புகிறேன். ஒன்று, கல்விக்காக கடன் பெற்றிருந்தார்கள். அந்த கடன் வேலை கிடைக்காததால் அவர்கள் கட்ட வழி இல்லை. அவற்றை ரத்து செய்ய வேண்டும் என்று நாடாளுமன்றத்தில் நான் கேள்வி எழுப்பினேன். அப்படி ரத்து செய்ய முடியாது என்று மறுப்பு தெரிவித்தார். இளைய தலைமுறைக்கு, குறிப்பாக புதிய வாக்காளர்கள் சிந்திக்க வேண்டிய ஒரு விஷயம், அரசு வேலையற்ற நிலைமையில் உள்ள கல்வி கடன் பெற்ற மாணவர்களின் கடனை ரத்து செய்ய மறுத்திருப்பது என்பது கவலையோடும் கவனத்தோடும் கவனித்து இந்த அரசை நிராகரிக்க வேண்டும் என்று நான் வேண்டுகிறேன். அடுத்து நான் குறிப்பிட வரும்போது வேலையின்மை கடந்த நாற்பத்தி ஐந்து வருட கால சரித்திரத்தில் இன்று போல் வேலையின்மை மிக பெரிய அளவுக்கு பெருத்திருந்தது எப்பொழுதும் இல்லை. ஏற்கனவே வேலை செய்த கோடிக்கணக்கில் வேலை செய்தவர்கள் வேலையை விட்டு வெளியேற வேண்டிய நிர்பந்தம்தான் இந்தியாவில் ஏற்பட்டது. எனவே இந்த ரெண்டையும் நீங்கள் பரிசீலித்து பார்த்தால் தற்போது ஆட்சியில் இருப்பவர்கள் இளைய தலைமுறையின் நலன்களை பாதுகாக்க தெளிவான சிந்தனை இல்லை அவர்களிடம், அதற்கான திட்டமும் இல்லை. எனவே அவர்களை நிராகரிக்க வேண்டும் என்பதை நீங்கள் உணர்வீர்கள் அனுபவத்திலிருந்து என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
அடுத்தது திருப்பூர் பொதுமக்கள் இருக்காங்க இல்லையா, ஆறு சட்டமன்ற தொகுதிகள் இருக்கு, அவங்களுக்கெல்லாம் நீங்க என்ன சொல்ல நினைக்கிறீங்க, என்ன சொல்ல விரும்புறீங்க?
மக்கள் பிரதிநிதிகளை தேர்வு செய்கிற பொதுமக்கள் ஊராட்சி மன்றத்திற்கு தேர்வு செய்கிறோம் என்றால் அடிப்படை தேவைகளை நிறைவேற்றுவதற்கு அவர்கள் தேர்வாகிறார். நாடாளுமன்ற பிரதிநிதி என்ற முறையில் நான் நாடாளுமன்றத்தில் எல்லா பிரச்சனைகளிலும் தலையிட்டு பேசியிருக்கிறேன். பொதுமக்கள் மக்களுக்கான பிரச்சனைகளை முன்வைப்பதிலும் போராடுவதிலும் அவற்றை உணர்ந்து மக்களை திரட்டி ஒரு வேறு வடிவங்களில் கிளர்ச்சிகளை செய்வதிலும் பங்காற்றி வருகிற எனக்கு அனுபவங்களிலிருந்து நீங்கள் ஆதரவளிக்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய வேண்டுகோள்.
ஐயா, நாங்க கேட்டது கேட்டு எங்களுக்காக நேரம் ஒதுக்கி எங்களுக்கு வீடியோ பண்ணி கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி. வெற்றி பெற வாழ்த்துக்கள் ஐயா.
உங்களுக்கும் என்னுடைய நன்றி, வாழ்த்துக்கள்.
கண்டிப்பா.